நம்ம மனநிலை ஒண்ணுதான், ஆனா அதை கட்டுப்படுத்துற சக்தி நம்மளே இருக்கு. மூடு மாறணும்னா மூணு விஷயம் மாற்றணும்: எண்ணங்கள், சக்தி, கவனம். முதல் ஸ்டெப், மனச சுத்தம் பண்றது. ஓவர் திங்கிங்க ஓரமா வைக்கணும். எளிய cue C L E A R: cut, leave, exhale, allow, reset. உன்னோட தலையில ஓடுற குப்பை எண்ணங்களை காத்துல போட்டுடுற மாதிரி சும்மா விடு. அடுத்தது சக்தி. சக்தி சரியாக இல்லனா மூடே சரியாக வராது. ஈட் லைட், அஞ்சு நிமிஷம் நட, அஞ்சு நிமிஷம் ஓய்வு. இந்த மூணும் மூடுக்கு பேட்டரி சார்ஜ். மூன்றாவது கவனம். உன் கவனம் எங்க இருக்குதோ மூடும் அங்கதான் போகும். ஒரு சத்தத்திலா சுவாசத்திலா கவனத்தை நிக்க வச்சுக்கோ. சத்தம் வந்தா பரவாயில்ல, அதை ஏற்கிறதே கவனம். அஞ்சு நிமிஷம் சும்மா உட்காரு. உடல் சீரா இருக்கணும், அதுவே மூட கட்டுப்படுத்தும். ஆழமா சுவாசிக்கணும். நாலு வினாடி உள்ளே, ஆறு வினாடி வெளியே. எண்ணங்கள் வந்தா அதை தள்ள வேண்டாம், வந்த இடத்திலேயே கரைய விடு. இதுதான் உண்மையான ரீசெட். மூட கஷ்டமில்லாம மாத்துற சாய்ஸ். அதே நேரம் மூட் கில்லர்கள், ஆல்கஹால், கோபம், தூக்க குறைப்பு இவை வந்துட்டா பிரெயினோட காம் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடும். இப்போ பத்து நிமிஷம் சும்மா ரிலாக்ஸ் பண்ணு. உன் உடல் சும்மா நிக்கிறத உணரு. அடுத்தது மனநிலை செட் பண்ணுற நேரம். உன்னோட முடிவுதான் உன்னோட மூடா ஆகும். சொல்லு, இப்போ நான் காமா இருக்கிறத தான் தேர்வு பண்றேன். இந்த ஒரு சின்ன முடிவு உன் நாளையே மாட்டிடும்.